இறைவார்த்தை வழியில் மகிழ்வோம், பிறரை மகிழ்விப்போம். பொதுக்காலம் முப்பத்தி ஒன்றாம் ஞாயிறு. புனிதம். புனிதர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்க திருச்சபை அழைக்கிறது. மனிதநேயம் புனிதம் மிக்கது. மனிதநேயத்துடன் வாழ்வோர் புனிதத்துடன் வாழ்கின்றனர். மனிதநேயம் துயருவோரின் துயர் நீக்குகிறது. புனிதர்களின் மன்னக வாழ்விலும் விண்ணக வாழ்விலும் துயருவோரின் துயர் நீக்கி மகிழ்வை வழங்குவதில் ஆனந்தம் அடைகின்றனர். இத்தகைய புனிதமிக்க மனிதநேயம் நிறைந்த நல்வாழ்வை வாழ்பவர்களே பேறு பெற்றவர்கள் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் பேறு பெற்ற புனித நல்வாழ்வு வாழ்ந்து பிறரை மகிழ்வித்து மகிழ்ந்திட இறை வார்த்தைகள் அழைக்கின்றன. இருள் சூழ்ந்த இவ்வுலகை பற்றி வேதனைப்படுகின்றோம். ஆனால் இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றினால் இருள் மறைந்து போகும். உலகின் இருளான பாதைகளில் ஒளியாக நடந்து சென்றவர்கள் புனிதர்கள். புனிதர்கள் ஒவ்வொருவரும் இம்மன்னக வாழ்வில் எத்தகைய இருளை நீக்கிய ஒளியாக திகழ்ந்தார்களோ அதன் அடிப்படையில் கத்தோலிக்க திருச்சபை இப்புனிதர்கள் இறப்பிற்கு பின் இன்றும் அதற்காக இறைவனிடம் பரிந்து பேசி இறையருளை பெற்றுத்தரும் பாதுகாவலர்களாக செயல்படும் பேறு பெற்றோராக அறிக்கையிடுகின்றது. புனித மார்ட்டின் மது அடிமைகளுக்கு பாதுகாவலர். புனித சின்னப்பர் எழுத்தாளர்களுக்கான பாதுகாவலர். புனித பத்திரிசியார் கட்டிடக்கலை நிபுணர்களுக்கான பாதுகாவலர். புனித பங்க்ராஸ் குழந்தைகளுக்கான பாதுகாவலர். புனித பார்பரா கடல் பயணம் மற்றும் கப்பற் படைக்கான பாதுகாவலர். புனித லூசி கண்களுக்கான பாதுகாவலர். புனித மார்கரெட் கர்ப்பிணி பெண்களுக்கும் மற்றும் பச்சிளம் குழந்தைகளின் தாய்மார்களுக்கும் பாதுகாவலர். புனித லூக்காஸ் மருத்துவம் மற்றும் ஓவியக்கலைக்கு பாதுகாவலர். புனித மத்தேயு பணம் மற்றும் நிதிக்கு பாதுகாவலர். புனித பிரான்சிஸ் சேவியர் நற்செய்தி அறிவிக்கும் வேதபோதக சபைகளுக்கான பாதுகாவலர். புனித ஆக்னஸ் இளம் பெண்களுக்கான பாதுகாவலர். புனித கஜேதான் வேலை தேடுபவர்கள், வேலை இல்லாதவர்கள், வேலை தரும் துறைகளுக்கான பாதுகாவலர். புனித செபஸ்தியார் ஓட்டப்பந்தய வீரர்கள், அத்லெட் வீரர்கள் மற்றும் விளையாட்டு துறைகளுக்கான பாதுகாவலர். புனித செசிலியா இசைக்கலைஞர்களுக்கான பாதுகாவலர். புனித நிக்கோலஸ் பணம், பொருள் தேவைகளுக்கான பாதுகாவலர். ஆம், இவர்களைப் போன்றே அனைத்து புனிதர்களும் மக்கள் அன்றாடம் சந்திக்கின்ற பல்வேறு வகையான துயரங்களுக்கு மருந்தாக, தேற்றரவாளராக செயல்பட்டவர்கள். அனைத்து புனிதர்களும் மனிதர்களே. ஆனால் இம்மனிதர்கள் மக்களுக்காக வாழ்ந்தவர்கள் என்பதாலேயே பேறு பெற்றோராக புனிதர்களாக அழைக்கப்படுகின்றனர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர் என்று புனித மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரையுள்ள இறைவார்த்தைகளில் தன் சக மனிதனின் நல்வாழ்வுக்காக செயல்படும் மனிதநேயம் மிகுந்த உன்னதமான மக்களை பற்றியே பேறு பெற்றோராக இயேசு கூறுகின்றார். இத்தகைய பேறு பெற்றோராக வாழ இயேசு ஆண்டவர் அனைவரையும் அழைக்கின்றார். இயேசு குறிப்பிடும் இத்தகைய பேறு பெற்ற வாழ்க்கை வாழ்ந்தோரை புனிதர்களாக திருச்சபை அறிக்கையிடுகின்றது.
நமக்கு முன் வாழ்ந்து சென்ற இப்புனிதர்களின் பரிந்துரை வழியாக இறையருளை பெற்று நாம் மகிழ்வோம். மேலும் இப்போது நான் புனிதராக வாழ முயற்சி எடுக்காவிட்டால் எப்போதுமே நான் புனிதராக முடியாது என்ற புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரின் பொன்மொழிகளுக்கேற்ப நாமும் புனிதத்தை மனித நேயத்தால் வென்றெடுப்போம். இப்புனித நல் வாழ்வு வாழ்ந்து பலரை மகிழ்வித்து நாமும் மகிழ்வோம்.